எப்போ பிடிச்சிய? இப்போதானா? இப்போ கரைக்கில் வரக்குள்ள பிடிச்சிங்களா? ஆ, பெருசா?
300 கிராம்.
பெருசா இருக்கண்ணே. அரை கிலோ வரும் போலண்ணே. அரை கிலோ வருமாண்ணே?
ஆ.
ஆ, அரை கிலோ வருமாண்ணே. எங்க கல்லுக்குள்ள இருந்ததோ? கால் எதுவும் உடையல? உடஞ்சிருக்கோ? ரேட்டு போகுமான்னு தெரியலையே. சரி சரி சரி, நல்லா இருக்கு.
தூண்டி போடிய.
ஆ?
தூண்டிக்க.
தூண்டி போனேன், ஒன்றும் இல்லை அன்னைக்கு.
பார்த்துட்டேன்.
ஆமாம் ஆமாம், கரெக்டாக சொல்றீங்களேண்ணே.
ஆ.
கரெக்டாக சொல்றீங்களே.
அதை பார்த்துட்டேன்ல.
பார்த்துட்டீங்களா? கவர் கவர் எடுங்க, அப்படியே கவர் வச்சு கட்டுங்க.
கூட வருவான் சீனி.
ஆமாம்மா, தெரியுது தெரியுது, சொல்லுங்க.
அவன் தான் வருவான்.
சரி, இது செகண்ட் ரேட்டு தானே எடுப்பாங்க இப்போ. பார்த்து பார்த்து, மெதுவா மெதுவா. கால் வந்துறீங்க, கால் வந்துறீங்க.
பாறை போடுமே.
ஆமாம், சரியான பாறை.
பாறை தான் இறங்கியிருக்காங்க வழக்கில்.
ஆமாம்.
பாறை தான் இறங்கியிருக்கு.
இப்போ நான் வரக்குல என்ன நினைக்கிறிய?
ஆ.
ஒரு வள்ளத்துக்காரன் குறைஞ்ச வச்சா ஒரு 10 கிலோ பாறை போடுவோம்.
ஆ.
இறாலு இறாலு.
ஆ.
உயிராள் உயிராள் விரட்டி எடுத்துட்டேன். நான் வரக்குல கட்டை வீசினேன்.
ஆ.
எனக்கு ஒரு அரை கிலோ இருக்குங்க.
சரி.
அதை தூக்கி போட்டு விட்டு குழம்பு போட்டு விட்டேன். வேற என்ன செய்ய? காலையில் 5 மணிலேருந்து ஒரு 11 மணி வரை நின்ட்டேன்.
ஆ. ஆ.
2 வாரம் பிடிச்சி தூக்க தூக்க விழுந்துருச்சு.
போச்சு போ.
அதை விட கடுப்பாகி போச்சு. வந்தேன். கால் உடையலைன்னா காசு.
இல்லை.
பாட்றா.
அதை பற்றி ஒன்றும் இல்லை.
அதை பற்றி ஒன்றும் இல்லையா? அது ஒன்றும் கேட்க மாட்டாங்களா? ஆ, இப்போ எவ்வளோண்ணா போகுது ரேட்டு?
2300 ரூபாய் என்னமாமா ஒரு கிலோ இருந்தா.
ஒரு கிலோ சைஸுக்கு தகுந்த காசு என்ன?
ம் ம் நல்ல ரேட்டாமே. ஏ ஒரு நாள் பிடிச்சது இல்லை.
என்ன இப்போதான் உடஞ்ச காலு புடிக்குள்ள உடஞ்சா?
ம் கெட்டுருக்கு தான் சின்ன
அந்த
கால் இருந்துச்சுன்னா போடுறது நல்லா இருக்கு. இந்த இங்கே இது ஒடிஞ்சு வச்சா அது புடி வாய்க்குது இல்லை.
ஆமாம். அது மக்களே, இது இப்போ என்ன நடந்துச்சுன்னா வந்து இந்த நண்டோட பின்கால் பகுதியில் வந்து ஒரு கால் உடஞ்சனால தான் வந்து திருப்பி கட்டக்குள்ளே வந்து அந்த புடிமானம் இல்லாமல் தான் அந்த நண்டு ஓடிடுச்சு. திருப்பி வந்து அவங்க வந்து அந்த நண்டை திருப்பி பிடிச்சி திருப்பி அந்த கயிறு வச்சு கட்டுறாங்க பாருங்கள். அந்த கடைசி அந்த லாக் பண்ணுறது வந்து ரெண்டு பின்னங்கால் இருக்கும். அந்த ரெண்டு பின்னங்காலில் வந்து தான் அந்த கயிறை வச்சு கட்டுவாங்க. அந்த பின்னங்கால் ஒன்று உடஞ்சதுனால வந்து அதுக்கு அந்த கயிறு அதில் நிற்காம தான் இருந்திருக்கு. அதான் அப்போல ஓடுனது நண்டு. இது கிட்டத்தட்ட ஒரு 400 கிராம் அரை கிலோ வரும் இந்த நண்டு. இந்த ஒரு பக்கம் பெரிய கையில் தெரியுது பாருங்க, ஒரு பக்கம் கால் இருக்குது, ஒரு பக்கம் பெரிய கால் இல்லை பார்த்தீங்களா? இந்தா இப்போ அதோட அவங்க வந்து கொஞ்சம் லைட்டாக இறுக்கி வச்சு கட்டுறாங்க பாருங்கள். இந்த நண்டு நல்லா கல் நண்டாக தான் இருந்துச்சு. இது வந்து அரை கிலோவுக்கு மேலே இருந்துச்சுன்னா இது வந்து இப்போ வந்து கிலோ வந்து ஒரு 1500 ரூபாலேருந்து 2000 ரூபா வரை போகும். இப்போ உள்ள ரேட் வந்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அதான் அவன் வந்து பாருங்கள் இறுக்கி எந்த அளவுக்கு கட்டுறாங்கன்னு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஏன்னா அந்த ஒரு சின்ன கால் இல்லாதனால வந்து அவங்க இந்த அளவுக்கு இறுக்கி டைட்டாக கட்டினா தான் அது கலராமல் இருக்கும். அதனால தான் திருப்பி வந்து டைட்டாக போட்டு முடிச்சு வச்சிட்ருக்காங்க. நான் சும்மா கடற்கரை வரக்குள்ள அந்த அண்ணன் வந்து அப்போ தான் வந்தாப்புல, நடந்து வந்தாப்புல, திடீர்னு பார்த்தா ஒரு நண்டை பிடிச்சிட்டு கையில் கொண்டு வந்தாப்புல. சரி நம்ம மக்களுக்கு அந்த நண்டையை காட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த வீடியோ எடுத்தேன். இந்த பாருங்கள், இப்போ என் கையில் இருக்கு பாருங்க நண்டு. கிட்டத்தட்ட போகுது என் கணக்குப்படி ஒரு அரை கிலோவாவது வரும். அரை கிலோ வந்தால் அந்த மீனவருக்கு வந்து நல்லா காசு கிடைக்கும். நம்ம சேனலில் வந்து கடல் சம்மந்தப்பட்ட வீடியோ, தூண்டி வீடியோ, எல்லா வீடியோவும் நம்ம சேனலில் ரெகுலராக போஸ்ட் பண்ணி வரோம். மறந்துடாம நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you மக்களே.